வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். ஊதிமலை அமர்ந்த பெருமாளுக்கு அரோரா. எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்தோர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரந்த வரிசைப்படி பாடல் 611 ஆதிமகமாயி என துவங்கும் ஊதிமலை தத்து திருப்போருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் ஊதிமலை அமர்ந்த பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தனதான தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தனதான. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. அடியேனை நீ தயவதாயிறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஆவுடைய மாது தந்த குமரேஷா. ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமர ஈஷா. ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமர ஈசா. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. பூதம் அது ஆன ஐந்து பேதம் இடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூணும் முலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகம் உறவே விரும்பும் அடியேனை அடியேனை நீ தயவதாயிறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. வினை தீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. ஆவுடைய மாது தந்த குமரேசா, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. நீலமயில் ஏறி வந்த வடிவேலா, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. அடியேனை நீ தயவதாயிறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. ஊதிமலை மீது உகந்த பெருமாளே, ஆளும் உனையே வணங்க அருள்வாயே ஐயா. அடியேனை நீ தயவதாய் இறங்கி நேசருடைய புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திரம் நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினைதீர ஊனுமுயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளின் திருப்பாங்க சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடர்ந்தே சரம் சம்சரம் முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.